அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ T N P S C பொதுத்தமிழ் சிலபஸில் அலகு ஒன்று இலக்கண பகுதியில் இருபத்தைந்து மதிப்பெண்கள் முழுமையாக பெறுவது எப்படி என்பதை தான் பார்க்க போகிறோம். இதில் இது என்னோட சொந்த கருத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். இது பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். முதல்ல நம்ம பிரித்து எழுதல் சேர்த்தெழுதலை பார்ப்போம். அதில் ஆறு டு பத்து வரை உள்ள பாடப்பகுதியில் உள்ள புக் பேக்கை தான் தொகுத்து எழுதி வச்சுருக்கணும்னு நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட பதிவிட்டிருக்கேன். அது போக நமக்கு எதெல்லாம் கேட்பாங்கன்னா நூல்களுக்கு பெயரை கொடுத்து அதை பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டாக பார்த்தோம்னா தேம்பாவணி, புறநானூறு, சிலப்பதிகாரம், திருவருட்பா, குறுந்தொகை, மூதுரை இதெல்லாம் கேட்கலாம். அதை எப்படி பிரிக்கலாம்? நம்ம எடுத்துக்காட்டாக தேம்பாவணியை பார்த்தோம்னா தேன் குட்டல் பா குட்டல் அணி சொல்லலாம். அடுத்தது தேம்பாவணியை இன்னொரு மாதிரி பிரிக்கலாம், தேம்பா குட்டல் அணின்னு பிரிக்கலாம். அடுத்து புறநானூறை பார்ப்போம். புறநானூறு பார்த்தோம்னா புறம் குட்டல் நான்கு குட்டல் நூறு. சிலப்பதிகாரம் எப்படி பிரிக்கலாம்னா சிலம்பு குட்டல் அதிகாரம், திருவருட்பா திரு திரு குட்டல் அருள் குட்டல் பா. அடுத்த குறுந்தொகை குறுமை குட்டல் தொகை, மூதுரை முதுமை குட்டல் உரை. இப்படி நூல்களுக்கு பெயரை கொடுத்து அவற்றை பிரிக்க சொல்லலாம். அடுத்து நம்ம ஆறாம் வகுப்பு பிரித்தெழுத வந்து ஏற்கனவே ஒரு video போட்டிருக்கோம். அடுத்து ஏழு எட்டு ஒம்பது பகுதிகளில் அடுத்தது video போ போடுவோம், அதை பார்த்துடுங்க. அடுத்து சந்திப்பிழை பார்ப்போம். சந்திப்பிழைன்னா என்னென்னா ரெண்டு சொற்களுக்கு இடம் சந்திக்கக்கூடிய இடம். அதாவது ரெண்டு சொற்களுக்கு இடையில புள்ளி வச்சு எழுத்து வருமா வராதான்னு நமக்கு எப்போவுமே ஒரு சின்ன சந்தேகம் இருந்துட்டு இருக்கும். அந்த சந்தேகத்தை நம்ம எதை பார்த்து தீர்த்துக்கிடலான்னா வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் பகுதியை படிச்சிட்டோம்னா நமக்கு அந்த டவுட்டு கிளியர் ஆயிரும். இது எந்த பகுதி எங்கே இருக்குன்னா ஒன்பதாம் வகுப்பு பாடப்பகுதியில் இயல் மூன்று நாலில் இருக்குது. அப்புறம் எட்டாம் வகுப்பில் ஏழு எட்டு இயலில் இருக்குது. இதை நல்லா நான் படிச்சிடணும். அப்போ க படித்தா கண்டிப்பாக இந்த பகுதியில் நமக்கு எந்த சந்தேகமே வராது. இதை கண்டிப்பாக இந்த பகுதியை நம்ம மிஸ் பண்ணாமல் முழு மதிப்பெண் எப்படியாவது வாங்கிடணும். அடுத்தது குறில் நெடில் வேறுபாடு. எடுத்துக்காட்டாக நம்ம என்ன சொல்லலாம்னா பல், பால், கல், கால், கொல், கோல், கண், கான் இப்படி நிறைய சொல்லலாம். அது வந்து வேற ஒன்று எடுத்துக்காட்டாக சொன்னோன்னா ஏதோ ஒரு பேரை சொல்லி ராமன் கல்லால் அடித்து மாங்காய் பறித்து பறிக்கும்போது கால் தடுக்கி கீழே விழுந்தான். அதில் கல்லும் வருது காலும் வருது. அது போக இது இதுக்கான எடுத்துக்காட்டு பத்தாம் வகுப்பு பாடப்பகுதியில் இருக்குது. அதுக்கு என்னென்னா உதா எடுத்துக்காட்டு சிலை, சிலை சீலை, சிலையை திரை சீலையால் மறைத்திருக்கிறார்கள். அப்போ அதில் சிலையும் வந்திருக்கு, சிலை சிலைன்னு சொல்லக்கூடியது குறில் எழுத்து, திரை சீலையால் அது நெடில் எழுத்து வந்திருக்கு. அதுக்குன்னு எடுத்துக்காட்டு என்ன தந்திருக்காங்கன்னா பத்தாம் வகுப்பில் இருக்குது, அறுபத்தெட்டாம் பக்கத்தில் இருக்குது, மூணாவது எல்ல. சிலை சீலை, தொடு தோடு, மடு மாடு. தொடு தோடுன்னு சொல்லி அடுத்த தொடு தோடுக்கு என்ன சொல்லலாம்னா கமலா தன்னுடைய காதில் தோடு இருக்கிறதா என்று தொட்டு பார்த்தாள். அப்போ தொடு வந்திருக்கு, தோடு வந்திருக்கு. மடு. இது போல் உதாரணம், இந்த உதாரணம் உங்களுக்கு பத்தாம் வகுப்பு புக்கை பார்த்துட்டா போகிறோம், அதை பார்த்து படிச்சிடுங்க. மடு மாடு, மலை மாலை, வழி வாளி, விடு வீடு. இதை நீங்கள் பத்தாம் வகுப்புல வந்து அறுபத்தெட்டாம் பக்கத்தில் பார்த்து படிச்சிருங்க. அடுத்தது லகர குறில் நெடில் வேறுபாடு பார்த்தோம். லகர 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 நகர ரகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு. இது எதில் இருக்குன்னா மயங்கொலிகள். நம்ம ஆறாம் வகுப்பு டேம் டூவில் மயங்கொலிகள் பகுதி ஏற்கனவே video போட்டிருக்கோம், நீங்கள் அதையே பார்க்கல. அது அந்த மயங்கொலிகள் பகுதியில் இருக்குது. நம்ம அதுக்கு தனியாக பயிற்சி video ன்னு இன்னொன்று போடுவோம். இப்போ அந்த பாடம் ஏற்கனவே நம்ம இந்த video போட்டிருக்கோம். லகர ரகர நகர நகன ரகர ரகர இதெல்லாம் வந்து மயங்கொலிகள் பகுதின்னு தனியாட்டே video போட்டிருக்கோம். இதுக்கான தனி பயிற்சி நடத்த போட போகிறோம். அடுத்தது இணை எழுத்து. இணை எழுத்தும் நம்ம வந்து video போட்டிருக்கோம். இணை எழுத்து, சுற்றெழுத்து, வினா எழுத்து இதெல்லாம் வந்து எட்டாம் வகுப்புல இருக்குது. சுற்றெழுத்து, வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை பகுதி வந்து ஆறாம் வகுப்பு ரெண்டாம் பருவத்தில் உள்ள இலக்கண பகுதியில் இருக்குது. நம்ம வந்து எட்டாம் வகுப்புல சுற்றெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் தனி பகுதியாட்டு ஒரு video போட்டிருக்கோம். அதை நீங்கள் நல்லா படிச்சிடுங்க. ஒருமை பன்மை அதில் வந்து. அடுத்தது சொல். வேர் சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையால் இணையும் பெயர், பெயரெச்சம், வகையறிதல் பகுதி. முதல்ல வேர் சொல்லுன்னா என்னன்னா சென்றான், இதில் செல், படித்தான்ல படி. அந்த வே அந்த மாதிரி வேர் சொற்கள்ல இருந்து இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள பகுதி எங்கே இருக்குன்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்று பேஜ் இருபத்தி ஒம்போதுல இருக்குது. அது போக வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம் இந்த பகுதிகள்லாம் எட்டாம் வகுப்பு இயல் ரெண்டாம் பகுதியில் இருக்குது, மொழியோடு விளையாட பகுதியில் இருக்குது. வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம் பகுதிகள்லாம் நம்ம ஏற்கனவே video போட்டிருக்கோம், அது பிளேலிஸ்டில் இருக்குது. அதை நல்லா படிச்சிடணும். வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம் எல்லாம் நல்லா படிச்சிடணும். அப்புறம் வினையால் இணையும் பெயர் வந்து பத்தாம் வகுப்பு இயல் ஒன்றில் இருக்குது, அதையும் நம்ம நல்லா படிச்சிடணும். அதை அதுவும் நம்ம ஒரு video போடுவோம். அதுக்கப்புறம் வந்து அயற்சொல் டு தமிழ் சொல், இது எதில் இருக்குன்னா ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் பேஜ் ஐம்பத்தேழில் இருக்குது. அதுக்கு பத்துக்கு மேற்பட்ட அயர் சொற்கள் தந்திருக்காங்க. இது பற்றிய வீடியோவை நம்ம போட்டாச்சு, அதை பார்த்துடுங்க.
எதிர்ச்சொல் ஆறு டு பத்து புக் பேக்கில் உள்ள எல்லா எதிர்ச்சொல்லையும் நம்ம எல்லாம் கண்டிப்பாக நல்லா படித்தா கண்டிப்பாக தரவு பண்ணணும். அடுத்து வினைச்சொல். வினைச்சொல் ரெண்டு வினைச்சொற்களுக்கு வேறுபாடு, ரெண்டு வகையான வினைச்சொற்களை வேறுபாடு பற்றியது. அதுக்கு நம்ம ஒன்பதாம் வகுப்பு இரண்டாம் இயலில் துணை வினைகள் பகுதிகளில் வினைச்சொல்லுக்கு வகை தந்திருக்காங்க. அதையும் நம்ம கூடுதலாக சேர்த்து நல்லா படிச்சிடணும். அது போக ஆறாம் வகுப்பில் மூணாவது இயல் அதில் இருக்குது, அதையும் நல்லா படிச்சிருங்க. ஒற்றுப்பிழை சந்திப்பிழை. ஒற்றுப்பிழைன்னு சொல்லும்போது நம்ம ஏற்கனவே இந்த சந்திப்பிழையை போல தான் ஒற்றுப்பிழையும். ரெண்டு சொற்களுக்கு இடையில புள்ளி வச்சு எழுத்து வருமா வராதான்னு அதுக்கு நம்ம வல்லின மிகும் இடங்கள் பார்க்க சொல்லியிருக்கோம், படிக்க சொல்லியிருக்கோம். அதே தான் இதுக்கும் வரும். அப்புறம் அலகு ஒன்றில் எந்த பகுதியையும் விடுபடா விடாமல் எல்லா பகுதிகளையும் நல்லா படித்து எல்லாரும் இருபத்தஞ்சி மதிப்பெண்கள் எடுக்கணும். அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். நன்றி. video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.